விரிந்த பாலைவனத்தின் நடுவில் காற்று துவாய்மையாக ஊதும் ஏகோஸ் பள்ளத்தாக்கு என்ற ஒரு இடம் உள்ளது. அங்கு ஒரு பேய் இருக்கிறது என்று இடையர்கள் நம்புகிறார்கள். அது மெல்லிசையாக பேசும், தேடுபவர்களுக்கு ரகசியங்களை சொல்லும். பல ஆண்டுகளுக்கு முன்பு ஓமர் என்ற ஒரு வணிகர் பொக்கிஷங்களுடன் பாலைவனத்தில் பயணம் செய்தார். ஒரு இரவு கடுமையான மணல் புயல் அடித்தது. ஆனால் தனது பேராசையில் ஓமர் பயணத்தை நிறுத்த மறுத்தார். நாம் விடியற்குள் ஒரு ஊற்றை அடைவோம் என்று நம்பி அவர் தனது ஆட்களை தொடர்ந்து பயணிக்கச் சொன்னார். ஆனால் பாலைவனம் கருணையற்றது. புயல் அவரின் சிறப்பான வணிகக் குழுவை முழுவதுமாக மூடி மறைத்தது. மனிதர்கள், ஒட்டகங்கள், பொக்கிஷங்கள் அனைத்தும் மணலில் புதைந்துவிட்டன. ஆனால் ஓமரின் உடல் எங்கேயும் காணப்படவில்லை. அன்றிலிருந்து பள்ளத்தாக்கின் வழியாக பயணிக்கும் மக்கள் காற்றில் மெதுவாக ஒரு குரல் கேட்டதாக கூறுகிறார்கள். சிலர் அது அவர்களின் பெயரை அழைக்கிறது என கூறுவார்கள். மற்றவர்கள் தங்கம் வேண்டுமா என ஏமாற்றும் குரல் கேட்பதாக சொல்வார்கள். ஆனால் அந்த குரலைச் சேர்ந்தவர்களை யாரும் திரும்ப பார்த்ததில்லை. ஒரு நாள் ஐஷா என்ற தைரியமான இடையச்சி உண்மையை தெரிந்து கொள்ள முடிவெடுத்தார். அந்த பள்ளத்தாக்குக்குள் சூரியன் மறையும் நேரத்தில் அவர் சென்றார். இரவாகி வரும் போது குரலும் அதிகமாகியது. திடீரென மணலிலிருந்து ஒரு நிழல் எழுந்தது. அது ஒரு மனிதன். அவனது கண்கள் வெறுமையாக, உடைகள் காலத்தால் கிழிக்கப்பட்டிருந்தன. ஓமர் என்று ஐஷா அச்சத்துடன் விசாரித்தார். பேய் ஒரு எலும்பான கையை நீட்டியது. அதில் பொன் நாணயங்கள் இருந்தன. ஆனால் ஐஷா அதை எடுக்கவில்லை. மாறாக அவள், நீங்கள் ஏன் இங்கு இருக்கிறீர்கள் என்று கேட்டாள். பேய் ஆழ்ந்த சுவாசம் எடுத்தது. அவனது குரல் மணல் போல் ஒலித்தது. அதிருப்தியால் நான் இங்கு முடங்கி கிடக்கிறேன். பணத்திற்காக என் ஆன்மாவை இழந்தேன். எச்சரிக்கை பயணிக்கின்றவர்களே, பாலைவனம் எப்போதும் அதிகம் பசிக்கிறது. அந்த வார்த்தைகளுடன் காற்று வலுவாக வீசியது. ஓமர் மீண்டும் மணலில் கலந்து விட்டார். ஐஷா திரும்பி வந்தார். தனது மக்களுக்கு எச்சரிக்கை செய்தார். காற்றில் இசைக்கும் குரலை பின்தொடராதீர்கள். இன்றும் ஏகோஸ் பள்ளத்தாக்கு இல் காற்று பேசுவதாக சொல்கிறார்கள். சிலர் அது ஓமரின் ஆத்மா என்று நம்புகிறார்கள். மற்றவர்கள் அது பாலைவனத்தின் பசி என்றும் சொல்லுகிறார்கள். இன்னும் பல ஆத்மாக்களை விழுங்க தயாராக இருக்கிறது.